அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு வறுமையின் வலி. கதையாசிரியர் அன்னூர் கே ஆர் வேலுசாமி. கதைப்பதிவு அக்டோபர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. கொரோனா பாசிட்டிவ் என தெரிந்தவுடன் அதிர்ச்சி அடைந்தது கிரியாவை விட அவரது பெற்றோர்தான். கிரியா நல்ல திறமைசாலி, யாரையும் எதிர்த்து பேசாத வெகுளி. பெற்றோர் ஒரு வீட்டை கூட சொந்தமாக வாங்கி வைக்கவில்லை. படிக்காத கூலி வேலை செய்பவர்கள். மற்ற சொந்த பந்தங்கள் கார், வீடு, தோட்டம் என வாழ்ந்தாலும் இவர்களால் அதிகம் சம்பாதிக்க இயலவில்லை. நகரத்தின் ஒதுக்குப்புறத்தில் ஒரே ஒரு அறையில் குறைந்த வாடகையில் குடித்தனம். அரசு உதவியுடன் படித்து முடித்த கிரியாவுக்கு இன்னொரு டிகிரி படிக்க ஆசை. வறுமை வேலைக்கு போ என்றது. ஒரு தனியார் நிறுவனத்துக்கு வேலைக்கு சென்றவள் கடன் வாங்கி ஒரு ஸ்கூட்டியை வாங்கி மூன்று வருடங்களில் கடன் முடிந்தவுடன் நகைக்கடையில் சேமிப்பு கணக்கு துவங்கி ஐந்து சவரன் நகை எடுத்திருக்கின்றாள். வயது இருபத்தேழு ஆகிவிட்டதை சொல்லி அம்மா கண்ணீர் வடிக்க வரனும் அமைந்திருந்தது. கொரோனா ஒரு வகையில் செலவு குறைந்த திருமணத்துக்கு உதவிவிட ஐம்பது பேருடன் முடித்து கொள்ள திட்டம். அதற்கு வீட்டு வாடகை, குடும்ப செலவு போக பெற்றோர் சேமித்த தபால் நிலைய சேமிப்பு கை கொடுத்திருந்தது. அதில் ஒரு லட்சம் கிடைத்திருந்தது. குடும்பமே திருமணம் நடக்கப் போவதை எண்ணி பூரித்திருந்தது. இன்று வந்த கொரோனா உறுதியான செய்தி மகிழ்ச்சி என்னும் மரத்தை வேரோடு சாய்த்திருந்தது. அரசாங்க மருத்துவமனைக்கு போகலாம் என்றால் அன்றை வீட்டார் தனியார் மருத்துவமனையில் ஒரு இடம் மட்டும் உள்ளது. உடனே போனால் கிடைக்கும், இல்லை என்றால் எங்கும் இல்லை என பயத்தை போட உடனே திருமணத்துக்காக பெற்றோர் சேர்த்து வைத்திருந்த ஒரு லட்சத்தை முன்பணமாக கட்டி சிகிச்சைக்கு கிரியாவை சேர்த்தனர். வேலைக்கு போகாதே போகாதேன்னு சொன்னா கேட்டாளா? வேலைக்கு போகாமல் இருந்திருந்தா கொரோனா வந்திருக்காதே. உங்க ரெண்டு பேருக்கும் கொரோனாவால வேலை இல்லை. நானாவது போனாதானே சாப்பிட்டு வாடகை கொடுக்க முடியும். இருக்கிறத செலவு பண்ணிட்டா கண்ணால செலவுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிக்கிட்டு போனாலே இப்படி ஆயிடுச்சே. கும்பிட்ட சாமி எதுவும் காப்பாத்தலையே. நெஞ்சு நெஞ்சாக அடித்துக்கொண்டு கதறினாள் கிரியாவின் தாய் கமலம். மருத்துவமனை வாசலில் ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை. பலர் பரபரப்பாக ஓடினர். சிலர் சிறு வயதிலே இறந்து விட்டதாக கதறினர். உறவுகளோ நட்போ மருத்துவமனையில் சேர்ந்துள்ள யாருக்குமே கொரோனா தமக்கு வந்துவிடக்கூடும் என்ற பயத்தால் வரவில்லை. கிரியாவை பார்க்கவும் பெற்றோர் மட்டுமே வெளியில் காத்திருந்தனர். செவிலியர் வந்து, உங்க பொண்ணுக்கு நிலைமை கொஞ்சம் மோசமாகத்தான் இருக்கு, ஆனா காப்பாத்தலாம்னு டாக்டர் சொல்லிக்கிட்டாங்க. ஊசி மருந்து, ஆக்சிஜன், இன்னும் இரண்டு லட்சம் பணம் கட்டணும், உடனே ரெடி பண்ணுங்க என்றபோது கிரியாவின் பெற்றோருக்கு தூக்கி வாரி போட்டது. வீட்டில் பத்து ரூபாய் கூட இல்லை. கல்யாணத்துக்கு வைத்த பணம் ஒரு லட்சத்தை ஏற்கவே கட்டியாச்சு என கவலை அடைந்த போது ஐந்து பவன் தங்க செயின் ஞாபகத்துக்கு வர அதை எடுத்துக்கொண்டு வங்கிக்கு செல்ல ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கடன் தொகையாக கிடைத்தது. பாக்கி ஐம்பதாயிரத்திற்காக உறவுகளிடம் வேலை செய்த வீட்டில் கேட்க யாரும் கொடுக்கவில்லை.
கிரியா ஆசையாக வாங்கிய ஸ்கூட்டியை விற்க ஓடி சென்று பணத்தை மருத்துவமனையில் கட்டிவிட்டு பத்து நாட்கள் வீட்டில் இருந்த அரிசியில் கஞ்சியை வைத்து கணவனும் மனைவியும் குடித்து கவலையுடன் உறக்கமின்றி வாழ்ந்தனர். மகள் நலம் பெற்று வீடு திரும்பினாள். நலம் பெற்று வந்தவர்களுக்கு குடும்ப நிலைமையை தலைகீழாக மாறி இருந்தது வருத்தமாக இருந்தது. அரசு கொடுத்த இலவச கொரோனா கால உதவி பணத்தில் அம்மா சமைக்க தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி வந்திருந்தாள். சமைத்து சாப்பிட தட்டிலில் சாப்பாட்டை போட்டதும் வீட்டு முதலாளி வந்து, சோறு தின்னுறீங்களா, வேறு ஏதாச்சும் தின்னுறீங்களா? மூணு மாசமா வாடகை கொடுக்கல, அட்வான்ஸ் இன்னைக்கே முடிஞ்சு போச்சு, காலையில வீட்டை காலி பண்ணலைன்னா பாத்திரம் வீதியில கிடக்கும் என கோபமாக சொல்லிவிட்டு போக கையில் எடுத்த தக்காளி சாதம் உள்ளே செல்ல மறுத்தது. ஓடி சென்று தனது படுக்கையில் குப்புறப்படுத்து குமரி குமரி அழுதாள் குமரி பெண் கிரியா. காலையில் இருந்து சாமான்களை எடுத்து வெளியில் வைத்துவிட்டு வீட்டை பூட்டிவிட்டு முதலாளியிடம் சாவியை கொடுத்துவிட்டு பெற்றோரை அழைத்து கொண்டு வாழ வேறு இடம் தேடி சென்றாள். சிலர் பல கோடியில், பலர் தெருக்கோடியில். வாழ்க்கை முறையும் வாழும் முறையும் சமுதாய கட்டமைப்பில் அமைத்த முறை அமைத்த முறை சரியில்லை, மாற்றி அமைக்கவில்லையே. அனைத்தும் பூமியில் இருந்தும் பலர் இல்லாதவர்களாகவே வாழ நேரும் அவலம் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதை சரி செய்ய ஒரு நல்ல மனிதன் ஒரு நாள் கண்டிப்பாக வருவான் அல்லது பிறந்திருப்பான் என நினைத்து நம்பிக்கை மட்டுமே மூலதனமாக எண்ணி பெற்றோரின் கையை பிடித்து நடந்தாள் கிரியா.